எப்பா ஒரு வழியா உனக்கு நேரம் கிடைச்சிட்டு அம்மையா பார்க்கறதுக்கு.
ஆமா, உங்களுக்கு என்னத்த தெரியும்? நீங்க வான்னு பார்க்கணும் போல ஆசையாரும் சொல்லிட்டு போயிருவிய. அங்க மாமியார் கிழவி, நாத்தனார் காரி எல்லாரையும் சமாளிச்சுட்டு வாரதுக்குள்ள.
இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், தனி கொடுத்து போ, தனி கொடுத்து போன்னு. உன் மாமியாரெல்லாம் தலையில கட்டிட்டு அழணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தா?
எங்கம்மா மாமியார் கிழவி ரெண்டு நாத்த பெத்து போட்டுருக்கு, ஒரு பையனையும் பிள்ளையும். இனி மூலிகை வீட்டுல கொண்டு தள்ள முடியுமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொத்துல மட்டும் சரிக்கு சமமாக கொடுக்க தெரிஞ்சு இல்லையா? உனக்கு நாத்தனார் கரைக்கு வீட்டில் கொண்டு விடு, பார்க்கட்டாவா? அதில் என்னத்த இருக்கு?
கஷ்டத்தை புலம்புதானேம்மா செய்ய. உனக்கு நான் ஏதாவது கேட்கணும், கொஞ்ச நேரம் சும்மா ஏத்தி விடாத.
ஓஹோ, இது நல்லா இருக்கே, நான் ஏற்றி விடனா இல்லை உனக்கு? நல்லதுக்கு சொல்லேன், கேட்டா கேளு, இல்லைன்னா கடந்து சாவு, எனக்கு என்ன? அம்மா மாற கடைசி காலத்தில் மௌனம் தான் பார்க்கணும்னுலாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் அந்த காலம். இப்போ சொத்தெல்லாம் சரிசமமாக கொடுக்காவில்ல, அதே மாதிரி அம்மா மாற அப்பா மாற எல்லாரையும் சரிசமமாக பார்க்கலாம். மௌனம் ஒன்றும் தப்பு இல்லை.
ஓ அப்படியா அத்தை, இவ்வளோ நாள் இது தெரியாம போச்சே. அம்மாடி சுமதி, நீ போகும்போது அப்படியே உங்க அம்மாவையும் கையோட கூட்டிட்டு போயிரு. சொத்துல உனக்கும் தானே பாதி தந்தாங்க.
வாயை வச்சுட்டு சும்மா இரு இருன்னு சொன்னா கேக்குறியாம்மா நீ?
என்னத்தை பேசிட்டு இருக்க நீ?
நீங்க தானே அத்தை சொன்னீங்க இப்போ எல்லா அம்மாவையும் அப்பாவையும் பையன் மட்டும் பார்க்க வேண்டாம், பொம்பளை பிள்ளைங்களும் பார்க்கலான்னு. உங்க மகளுக்கு மட்டும் ஒரு நியாயம், எனக்கு மட்டும் ஒரு நியாயமா? ஆனால் ஒன்று மட்டும் உண்மை அத்தை. சீராக் ஞானம் 42வது அதிகாரம் 13வது வசனம். ஆடையிலிருந்து அந்த பூச்சி தோன்றுகிறது, பெண்ணிடமிருந்தே பெண்ணின் ஒழுக்கக்கேடு வருகிறது. நானும் எவ்வளவோ வீட்டில் பார்த்துருக்கேன், எந்த அப்பாவாவது மாமியாரை பார்க்காத, மாமனாரை பார்க்காத, நாத்தனாரை பார்க்காத, இவளை இப்படி பண்ணு அவளை அப்படி பண்ணு எங்கேயாவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் டிவி சீரியலில் கூட கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் இந்த மாமியார் அம்மாமாரு ரெண்டு பேர் இருக்கீங்களே, மாமியார் அம்மா வீட்டில் வாழ விடாது, அம்மாமாரு மாமியார் வீட்டில் ஒழுங்கா வாழ விடாது. நீங்கள் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் வாழ்கிறதே இங்கே பெரிய விஷயமா இருக்குது. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் நாங்கள் நல்லா தான் இருக்கோம், ஆனால் நீங்கள் தான் சரியில்லை. ஒரு பொண்ணுக்கிட்ட இருந்து தான் ஒரு பொண்ணுக்கு ஒழுக்கக்கேடு வருது. நீங்கள் நல்லதை சொல்லி கொடுத்தா அவளும் நல்லா இருப்பாள் அந்த வீட்டில்.